அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கேரளா கேரளா ஸ்வீட் தாங்க ஒன்று செய்ய போகிறேன். இது வந்து சிவப்பரிசியில் செய்யணும். நான் அதுதான் செய்ய போகிறேன். நான் வந்து சிவப்பரிசி மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். இது வந்து நூறு கிராம் எடுத்து இதை வந்து வறுத்துக்கணும். குருணை நான் வந்து குருணை தான் எடுத்திருக்கேன். இதை நான் வந்து சிவப்பரிசி கடையில் வாங்கிட்டு நல்லா கழுவிட்டு காய வச்சுட்டு இந்த மாதிரி குருணை குருணை பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் இப்போ நான் வந்து அதுலேருந்து ஒரு நூறு கிராம் எடுத்து இதை வந்து நல்லா லைட்டாக வாசனை வர வரைக்கும் இதை வந்து வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இதை வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து அப்படியே வாங்கிட்டு செய்கிறதா இருந்தால் வறுத்துட்டு கழுவிக்கங்க, வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு டைம் வறுத்ததுக்கப்புறம் இந்த அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. இப்போ இதை நல்லா வ வறுத்துக்கலாம். இப்போ இப்போ இது வறுத்ததுக்கப்புறம் இதில் வந்து இது முங்குல முங் இது முங்குறதை விட கொஞ்சம் அதிகமாக ரெண்டு படி அதிகமாட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கணும். இப்போ இதை வந்து இப்போ இதில் வறுத்தாச்சு. அதுக்கப்புறம் இதில் ஏற்றி நான் த டைரெக்டாக தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். இது வந்து நல்லா கொலையாக வெ வேகக்கூடாது, ரொம்ப கொலையாக வேக வச்சிடாதீங்க. நம்ம சோறு பதம் வரும்போது அந்த மாதிரி அதை விட கொஞ்சம் கம்மியாக வேக வச்சுக்கணும். பாருங்கள், இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ நான் வந்து ஒரு ஜார் ஒரு சின்ன ஜார் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு ஆறு அஞ்சு ஆறு ஒரு சின்னதாட்ட ஏலக்காய், அடுத்து வந்து ஒரு சின்ன துண்டு ஜாதிக்காய். அந்த ஜாதிக்காய் வந்து அந்த அந்த ஸ்வீட்டை வந்து வித்தியாசமாக கொஞ்சம் டேஸ்ட்டாக இன்னும் நல்லா ருசியாக இருக்கும். இது போடுறதுனால கண்டிப்பாக ஜாதிக்காய் சேர்த்துக்காங்க. இதில் வந்து இங்கே ஜாதிக்காய் சேர்த்தே செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து பொடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து அடுத்து வந்து இந்த சாப்பாடு இந்த அரிசி வந்து நல்லா வெந்து வருது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வெந்து வருது. ரொம்ப குழஞ்சிடாமல் பார்த்துக்காங்க. இப்போ இதில் வந்து ஒரு அரிசி நூறு கிராம் எடுத்திருக்கேன்னா ஒரு நூற்றி முப்பது கிராம் நான் வந்து வெல்லம் வந்து எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கிறேன். இதை நீங்கள் வந்து பா வெல்லத்தில் கல் மண் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், பாகு எடுத்து வடிகட்டி ஊற்றிக்கோங்க. இந்த வெல்லத்தில் வந்து அந்த மாதிரி கல் மண் இருக்காது. வெல்லம் வந்து நல்ல பியூர் வெல்லம். அதனால் நான் அப்படியே சேர்த்துக்கிட்டேன் அந்த வெல்லத்தை வந்து. இப்போ வெல்லத்தை சேர்த்ததுக்கப்புறம் இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா திரும்ப நல்லா வேக விடணும். இது வந்து நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா கண்ணாடி பதத்தில் இது வந்து ஸ்வீட் வந்து வரும். இந்த பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரும்.
இந்த ஸ்வீட் பா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஸ்வீட் வந்து நல்லா தண்ணியெல்லாம் வற்றி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து ஏலக்காய் ஜாதிக்காய் தூள் வச்சு பொடி பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிட்டு இதை வந்து இறக்கிடணும். ரொம்ப சுருளக்கூடாது, இந்த மாதிரி தான் இருக்கணும். ஒட்டாமல் இந்த மாதிரி வரணும். ரொம்ப தண்ணி இறுகிடக்கூடாது, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தான் தலை தலைன்னு இருக்கணும். இப்படி இருந்தால் ஸ்வீட் சூப்பராக ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இதை வந்து இறக்கிடலாம். திரும்பவும் இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் இறக்கிடலாம். இதை வந்து இதில் வந்து அந்த ஜாதிக்காய் தூள் போடுறதுனால டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ஜாதிக்காய் தூள் ஜாதிக்காய் பொடி பண்ணி போடுறதை மறந்துடாதீங்க. அது ரொம்பவே நல்லா இருக்கும் அந்த அந்த மாதிரி போடுறதுனால. இப்போ இறக்கிட்டு இப்போ திரும்ப அதே பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் வந்து ஊற்றிக்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு இதில் கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் பாதாம், எண்ணெய் நெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் பாதாம், கொஞ்சம் திராட்சை, அதுக்கப்புறம் ஒரு அரை முறி தேங்காய். அதை வந்து ஒன்று ரெண்டாக பொடி பண்ணிக்கணும். ரொம்ப நைஸாக பொடி பண்ணக்கூடாது. இல்லைன்னா துருவுறதா துருவிக்காங்க. இல்லைன்னா ஒன்று ரெண்டாக நான் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக பொடி பொடி பல்லு இருக்க மாதிரி நான் வந்து பொடி பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு வறுத்ததுக்கப்புறம் அந்த தேங்காய் வந்து நான் வந்து போட்டுறேன். இந்த போ தேங்காய் போட்டுட்டு உடனேட்டு ஒரு கிளறு கிளட்டி ஸ்டவ் உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து அந்த ஸ்வீட்டில் வந்து சேர்த்துடணும் தேங்காய் இது எல்லாத்தையுமேட்டு. இப்போ இது வதக்கியாச்சு. இப்போ அதை அதில் சேர்த்துடலாம். கண்டிப்பாக இந்த ஸ்வீட் உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். அவ்வளோதாங்க. இதில் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான கேரளா ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.